ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். மார்கழி மாதம் ஆனாலே மண்டகப்படி எங்கள் ஊரில் நடக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு நடக்கும். அப்படி எங்கள் மண்டகப்படி அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போ பூசாரி சாமிக்கு வேண்டியது எல்லாத்தையுமே செஞ்சிட்ருந்தாங்க. நான் கொஞ்சம் ச கோயிலை வந்து ஜஸ்ட்டு சும்மா சுற்றி பார்த்துட்ருந்தேன். அப்போது அங்கே பார்த்ததை தான் சொல்கிறேன். இது ஆக்சுவலி நான் முன்னாடியே பார்த்துருக்கேன், பார்த்துட்டு வந்திருக்கோம் ஜஸ்ட்டு. ஆனால் இதை வந்து பிரபலமாக எங்கேயும் சொன்னது கிடையாது. இங்கே பாருங்கள், இதை நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ஓவியம். இது வந்து எப்படின்னா கீழே இருக்க செவத்துலலாம் வரையலை. ஆக்சுவலி நம்ம கோயிலுக்கு போனோன்னா மேலே அண்ணாந்து பார்த்தோம்னா அங்கே செவர் இருக்கும் இல்லையா, மேலே இருக்கும் இல்லையா, அது மேலே தான் வரைஞ்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், அது மேலே தான் வரைஞ்சிருக்காங்க. நான் ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகும்போதும் நான் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன், இது எப்படி வரைஞ்சிருப்பாங்க, எப்படி இது பண்ணுவாங்கன்னா. ஆக்சுவலி நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா நம்ம நின்றுட்டுருக்கும்போது இது மேலே இருக்குது, நம்ம தலைக்கு மேலே வரைஞ்சிருக்காங்க, அதை எப்படி வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைப்பேன். நான் கூட நினைப்பேன், ஒரு வேளை எப்படி படுத்துட்டு வரைவாங்களா, எப்படி படுத்துட்டு வரைஞ்சாலும் எப்படி இவ்வளோ தத்ரூபமாக வரைய முடியும் அப்படின்லாம் நினைப்பேன். அப்படி நான் கேட்கும்போது தான் சொன்னாங்க, இது ஆக்சுவலி அவங்க படுத்துக்கிட்டு தான் வரைஞ்சாங்களாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை வரைஞ்சிருக்காங்க. ஆனால் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஒரு இதுவாக வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்கள், அப்படியே நல்லா இருக்குது. இந்த அண்ணா இந்த அண்ணாவோட பேர் விமல்ராஜ். இவங்க ஊர் கீழையூர். எல்லாமே நல்லா அழகாக வரைவாங்க. எல்லா ஓவியமுமே பார்த்த உடனே அழகாக எல்லாத்தையுமே தத்ரூபமாக வரைகிறவங்க. அவ்வளோ ஒரு டேலண்ட் வந்து கடவுள் அவங்களுக்கு குடிச்சிரு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.